After a long break, welcome back Arun. எப்படி இருக்கீங்க? அருண் ஃப்ரம் டெக்ஸஸ். வணக்கம் அருண்.
வணக்கம் கணேஷ். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
ஆமா, ஒரு நீண்ட இடைவெளி.
ஆமா.
ஒரு பர்சனல் விஷயமா இந்தியாவுக்கு போக வேண்டியதா இருந்தது. கிட்டத்தட்ட 1 மந்த் பிரேக் ஆயிடுச்சு அருண். ஸோ அதனால வந்து going to start again. You are the first person to interview. So thank you so much for your time. August 15th Independence Day. மக்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது தெரிவிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அருண்?
மக்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. நம்ம ஒரு சுதந்திர தினத்துல வந்து நம்ம எதை முன்னிறுத்துறோம், எதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒத்தை சொல்ல சொல்லணும்னா நம்மளோட யுனைட்டி, ஒற்றுமை தான்.
ம். ம்.
அது எல்லா லெவல்லையும் ஒற்றுமைங்கிறது வந்து ஒரு பெரிய வார்த்தை, ஒரு குளோபல் வார்த்தை. அதை வந்து நம்ம ஒரு நேஷனாலிட்டிக்குள்ள மட்டும் அடக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல விரும்புறேன்.
ம்.
ஏன்னா நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடுற அதே நேரத்துல நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கிற போர்களையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அந்த ஒரு நேஷனாலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னால நடக்கிற போர்கள், அந்த கொலைகளும் அத்துமீறல்களும் வந்து சாவுகளும். இப்ப அண்மையில கூட 2 நியூபார்ன், அதாவது பிறந்து பேரை ரெஜிஸ்டர் பண்ண போற இடத்துல இறந்திருக்காங்க குழந்தைங்க.
ம்.
அப்போ நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நெஞ்ச உருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு தேசபக்தி நேஷனாலிட்டிங்கிற பேர்ல பல இடத்துல போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல நம்மளோட யுனைட்டியை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், குளோபல் யுனைட்டி, அதாவது எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாத ஒரு ஒற்றுமையை வந்து நம்ம பேணி பாதுகாக்கணுங்கிற உறுதிமொழியை இந்த நாட்டுல நம்ம ஏத்துக்கணும். அதை வந்து இதை தான் என்னோட கருத்தை நான் மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் இந்த சுதந்திர தினத்துல.
நிச்சயம். ம்.
அதே மாதிரி அதே நேரத்துல நம்ம நாட்டுல நடந்த ஒரு பெருந்துயரமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஒரு நாட்டுல வந்து நம்ம மருத்துவர்கள், செவிலியர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு தெய்வத்தின் செயலை செய்யறவங்க. அதாவது தெய்வத்துக்கு கூட நம்ம உயிர் போற நேரத்துல தெய்வ கோயிலுக்கு கூட போக மாட்டோம்.
ம்.
ஆனா வந்து மருத்துவர்கள்ட்ட தான் நம்ம ஓடி போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மருத்துவர்கள், அதான் நம்ம நாட்டுல வந்து மருத்துவர்களுக்கு அவ்வளவு மரியாதை. எல்லா வீட்லயும் வந்து என் பொண்ணு ஒரு டாக்டர் ஆயிடணும், என் பையன் ஒரு டாக்டர் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு கனவோடையே வளர்ப்பாங்க சின்ன வயசுல இருந்து.
ம். ம்.
நீங்க அது பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வீட்லயும் ஒரு அவங்க அதை பெருமையா நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு தொழில்ல போறவங்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போறாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற சிலபஸ்ல வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட அவங்களோட பர்சனல் வாழ்க்கையே தொலைச்சிட்டு அந்தந்த அவங்களோட பிரைம் டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 20ல இருந்து 30க்குள்ள அந்த பிரைம் டைமை வந்து அவங்களால மற்ற என்ஜினியரிங் படிக்கிறவங்களோ இல்ல வேற ஏதாவது கலை ஆராய்ச்சி அந்த மாதிரி படிக்கிறவங்க கூட அந்த அவங்களோட அந்த அந்த வயதை வந்து நல்லா என்ஜாய் பண்ண முடியுது. ஆனா இவங்க வந்து ஒரு காலேஜுக்குள்ளேயே அவ்வளோ எஜுகேஷன் ஃபுல்லா முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு அந்த 30 கடந்துருது. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு சேவை மனப்பான்மையில தான் வந்து செய்யறாங்க.
ம்.
இவ்வளோ அவங்களோட நீங்க கோவிட் டைம்ல அவங்களோட உழைப்பு இவ்வளவு இவ்வளவு போற்றி பாதுகாக்கிற ஒரு இடத்துல நம்ம வச்சிருக்கோம் மருத்துவர்களை. இந்த அளவுக்கு இருக்கிற இடத்துல அவங்களுக்கு நடந்த ஒரு துயரம், ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு துயரம், இது ஒரு பெண்ணாவும் பார்க்கணும், மருத்துவராகவும் பார்க்கணும். இதை வந்து செஞ்சிடலாங்கிற ஒரு தைரியம் வந்து சமூகத்துல எங்க வருதுன்னா, நான் வந்து வேற யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல, நான் நம்மளையே தான் குற்றம் சொல்லுங்க.
ம்.
நீங்களே உங்களுக்குள்ளதான் நீங்க யோசிக்கணும். ஏன்னா இந்த சமூகத்தின் விளைச்சல் எல்லாமே வந்து இந்த சமூகத்துக்குள்ள இருந்தா வருது. நம்ம ஒரு இதுக்கு பொறுப்பேற்கணும்னு சொல்லி ஒரு அரசியல்வாதியையோ ஒரு தேச தலைவரையோ அந்த மாதிரி யாரையும் நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா சமூகத்தின் விளைச்சல் வந்து இப்ப சமூகத்துல இருக்கவங்கள்ட்ட இருக்கு. இப்போ உங்களுக்கு உண்டான நீங்க என்ன மாதிரி மாற்றங்களை சமூகங்கள்ல விதைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாற்றத்தை நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வரணும்.
நிச்சயமா.
உங்க அடுத்த தலைமுறையிற்கிட்ட கொண்டு வர்றது பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. நீங்க கல்வியை வந்து நீங்க கல்வி கற்கிறதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ஸ்கூல்ல போய் ஏன்னா நம்ம அந்த பருவத்தை கடந்து தான் வந்திருக்கோம். ஸ்கூல்ல வந்து நம்ம அந்த மாரல் பிஹேவியர் எவ்வளவு தூரம் கத்துப்போம், மற்றபடி அந்த ஒரு அகடமிக் எஜுகேஷன்ல எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷன் இருக்கும்னு எல்லாம் நமக்கு தெரியும். அதனால அந்த ஒரு நல்ல மனிதனா வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஒவ்வொரு பெற்றோர்கள் கையிலையும் தான் இருக்கு. ஒரு அரசியல்வாதியை உருவாக்குறது ஒரு பெற்றோர் தான், ஒரு அதிகாரியை உருவாக்குறது ஒரு பெற்றோர் தான், ஒரு மருத்துவர், இந்த மாதிரி ஒரு ரேபிஸ்ட் உருவாக்குறது ஒரு பெற்றோர் தான்.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? ஸோ அந்த மாதிரி அந்த
ரொம்ப ம். சொல்லுங்க.
பெற்றோர்கள் வந்து மாறணும். அப்பதான் சமூகம் மாறும். இந்த ரெண்டு விஷயங்கள் கான்ட்ராஸ்டா நம்ம வந்து இன்னைக்கு பேச வேண்டியிருக்கு. ஒரு ஒற்றுமையும் பேச வேண்டியிருக்கு, நம்ம இந்த மாதிரி ஒரு சமூக மாற்றமும் ஏற்பட வேண்டும்ங்கிற ஒரு கருத்தை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியிருக்கு.
அந்த ரேப் அண்ட் மர்டர் அதுதானே வந்து நீங்க வந்து சொல்றீங்க. வேற ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அதை வந்து மல்டிபிள் மென்னோட seeman வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போதைக்கு. ஸோ எத்தனை பேர், யாரு, என்ன எல்லாமே வந்து இனிமேல் தான் வந்து கம்ப்ளீட்டா வெளிப்படும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன், இல்லையா?
நிஜமா இதுல அதான் நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு காவல்துறையோ எல்லாமே ப்ராப்பரா இருக்கணும். ஒவ்வொரு யாராவது ஒரு இடத்துல ஒரு அவங்களோட வேலையை ஒழுங்கா செஞ்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தடுக்கப்படும். உங்களுக்கு புரியுதா? இதுக்கு ஒரு ஆளை பொறுப்பு சொல்ல முடியாது.
ஒரு ஆளை குற்றம் சொல்ல முடியாது.
இந்த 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 சிஸ்டம் வந்து ஒரு கிரைம் இல்லாம செயல்பட வேண்டியதுக்கு பல்வேறு அமைப்புகள் இருக்கு.
ஆமா,
ஒரு காவல்துறை அமைப்பு இருக்கு, ஒரு லோக்கல்ல வேற வேற அமைப்புகள் இருக்கு, அந்த மாதிரி சோசியல் அமைப்புகள் இருக்கு, ஒரு மனிதனை மனிதன் வந்து உதவ வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஒரு போதைப் பொருள் நடமாடக்கூடாதுங்கிற தன்மை இருக்கு, மது அதிகமா விற்க கூடாதுங்கிற தன்மை இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள வருது. உங்களுக்கு புரியுதா?
நிச்சயமா.
சோ அதனால இதுல யாராவது ஒருத்தர் அவன் வேலையை ஒழுங்கா செஞ்சிருந்தாங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து கொஞ்சம் ப்ராப்பரா இயங்கி இருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து இந்த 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 சமூக அமைப்பு தான் காரணம், இந்த நிர்வாக அமைப்பு தான் காரணம்ன்றதுதான் என்னோட கருத்து.
நிச்சயமா. இந்த இதுல இருந்து வந்து நம்ம வந்து தமிழ்நாடு அரசியல் ரொம்ப நாள் கிட்டத்தட்ட 1 மந்த் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டே சொன்ன மாதிரி என்ன மாதிரி மாற்றங்கள் நீங்க வந்து பாக்குறீங்க தமிழ்நாட்டுல? இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து திமுகவோட அலையன்ஸ் எப்பயுமே ரொம்ப இன்டாக்டா இருந்துகிட்டு இருக்கு. லாஸ்ட் 5 இயர்ஸ் ஆர் 10 இயர்ஸா கூட நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த அலையன்ஸ் கொஞ்சம் அப்படியே ஒரு தடுமாறுதோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட மனசுல வந்து விழுது. ஏன்னா வந்து திருமாவோட பேச்சுக்களும் அதுக்கப்புறம் காங்கிரஸ் சைட்லேருந்து கொஞ்சம் புகைச்சலான ஒரு பேச்சுக்களும் மெல்ல மெல்லமா வெளியே வருது. இது 2026 நோக்கி வரும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது stalin அவர்கள் இந்த அரசியல் களத்தை எப்படி கொண்டு போறாருன்னா, நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா, அவர் எடப்பாடி அவர்கள், அதாவது அதிமுக திமுக எதிர்கட்சியா கொண்டு வந்து நிறுத்துறதுக்கே அவருக்கு மனசே இல்லை. ஸோ அவர் இது வரைக்கும் வந்து நீங்க அவரு stalin தான் ஆட்சியில இருக்கிறவர் தான் எதிர்கட்சிக்கு உண்டான ஸ்பேஸை கொடுக்கணும்.
ம்.
யார் எதிர்கட்சி? ஏன்னா அவருக்கு யாருக்கு பதில் சொல்றாருங்கிறது தான் அவரோட எதிர்கட்சி.
ஆமா.
இப்போ seeman அவர்கள் சொல்ற மாதிரி நீங்க என்ன எதிர்க்கிறவன்லாம் எனக்கு எதிரி இல்லை, நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. உங்களுக்கு புரியுதா?
ம்.
அதுதான் கான்செப்ட். அந்த கான்செப்ட் படி பாத்தீங்கன்னா நீங்க stalin அவர்கள் எதிர்க்கிறது வந்து நரேந்திர modi அவர்களை, நீங்க bjp அவர்களை எதிர்க்கிறாரு, அந்த என்டிஏ அலைன்ஸை எதிர்க்கிறாரு.
ம்.
அந்த என்டிஏ அலைன்ஸை எதிர்க்கிறாருன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் இந்த பக்கம் அவர் என்ன இந்த வெற்றிக்கு காரணமே வந்து கூட்டணி தாங்கிறத அவர் டிக்ளேர் பண்றாரு. ஆனா அதை டிக்ளேர் பண்ணும்போது அந்த கூட்டணி கட்சிகளுக்கு உண்டான ஸ்பேஸையும் அவர் கொடுக்கிறாரு.
ம்.
அந்த கூட்டணி கட்சிகளுக்கு என்னன்னா அவங்க அவங்க அவங்களோட அரசியலை தக்க வைக்கிறதுக்கு இப்ப திருமாவளவன் அவர்களோ, ஏன்னா திருமாவளவன் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க விட இப்போ ஒரு அரசியல் ரீதியாக அவர் ஒரு பலம் பொருந்திய ஒரு இடத்துல இருக்காரு. அவருக்கு ரெண்டு எம்பி இருக்காங்க.
ம்.
கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. அவரோட கட்சிக்காரங்கெல்லாம் வந்து ஓரளவு ஒரு பொருளாதார ரீதியாகவும் அவங்க வந்து அவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் லெவல்ல கூட அவங்களுக்கு வந்து அவங்களோட பங்கு போகுது. ஸோ அந்த மாதிரி ஆட்சியில பங்கு இல்லைனாலும் கூட அவங்களுக்கு வந்து அந்த பொருளாதாரத்தை பங்கிட்டுக் கொள்வது, அதாவது நான் இதை வந்து ஊழல் செய்யறாங்கன்னு சொல்ல வரல, நார்மலாவே அந்த கட்சிக்காரங்க கான்ட்ராக்ட் நடத்துவாங்கல்ல, அதாவது லோக்கல்ல அந்தந்த கட்சிக்காரங்க வந்து ஒவ்வொரு கான்ட்ராக்ட்ல தான் இருப்பாங்க.
ம்.
அது வந்து ஒரு நாட்டு நடைமுறை.
ம்.
அதை நம்ம வந்து தொழில் பண்றவங்கள நம்ம எதுவுமே சொல்றது இல்லை, எல்லாரும் தொழில் பண்ணட்டும். ஸோ அந்த தொழில் பண்றவங்க எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு கட்சி சார்ந்து அந்த கட்சி சார்ந்து வளர்றாங்கல்ல. ஸோ அதுதான் கட்சியோட வளர்ச்சி. நீங்க கட்சியில லோக்கல்ல ஒரு இடத்த கூட்டம் நடத்தணும்னா அந்த லோக்கல்ல வந்து அந்த கட்சிக்கார செல்வாக்கு படைத்தவனா இருக்கணும்.
ம்.
செல்வாக்குனா என்ன? செல்வம் தான் செல்வாக்கு.
ஆமா.
செல்வம் பெருகும்போது செல்வாக்கும் ஆட்டோமேட்டிக்கா பெருகும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த மாதிரி கட்சிகள், இப்ப காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, திமுக கட்சி, இது vck கட்சியா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஸ்பேஸை கொடுக்குறாரு stalin.
ரைட். ம்.
ஓகேவா? அவருக்கு வந்து பொலிட்டிக்கலி அவருக்கு உண்டான ஸ்பேஸ் அவர் கேப்சர் பண்ணிட்டாலும் கிரவுண்ட்ல வந்து இவங்களுக்கு உண்டான சலுகைகளும் அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை வந்து இவர் கொடுத்துட்டாரு. அதனால இந்த இந்த நீங்க இன்னொரு விஷயம் பாருங்க, சென்ட்ரல்ல இப்போ காங்கிரஸுக்கு ஒரு வந்து ஒரு உயிர்ப்பு வந்திருக்கு. அவங்க வந்து இப்ப முன்னாடி இருந்த விட நம்ம கொஞ்சம் தேறி வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு அரசியல் அப்புறம் தான் ஃபோர்ஸ் எடுத்துட்டு போறாரு. இந்த மாதிரி கட்டத்துல stalin ஐ விட்டு எப்படி அவங்க வெளியே வர விரும்புவாங்க?
ம்.
ஏன்னா stalin ஓட பலத்துலதான் அவங்க பேசவே செய்யறாங்க. இவ்வளவு தூரம் அவரு rahul gandhi அவர்கள் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா modi அவர்கள் அப்போஸ் பண்றாரு அப்படின்னா அவர் வந்து stalin ஐ பெரிதும் நம்பியிருக்காரு.
stalin ஓட 40க்கு 40 அங்க இருக்கு இல்லையா அந்த பேச்சு.
ஆமா ஆமா, அந்த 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 40யும் அப்படிதான்.
பட் இருந்தாலும் வந்து திருமா பிரிஞ்சு வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ அப்படிலாம் தோணல. அவர் வந்து இப்போதைக்கு பேசுறாரே தவிர என்னைக்கா இருந்தாலும் அவர் வந்து stalin ஓடையே தான் இருக்கிறாரு. அவர் மூலமா தானே இந்த எம்பி சீட் எல்லாம் கிடைச்சது அப்படின்னு தானே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? At the end of the day வந்து திருமா எவ்வளவுதான் பேசினாலும் திமுகன்ற ஒரு கட்சி பின்புலம் இல்லைன்னா அவங்களால ஜெயிச்சிருக்க முடியுமா முடியாதா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தானே.
நிச்சயமா நீங்க திருமாவளவன் அவர்கள் வந்து அவரும் புரிஞ்சிருக்கிறார், அவரோட நிலைமை அவர் புரிஞ்சிருக்கிறார். இங்க எப்படின்னா மியூச்சுவலி ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் தேவை. அதாவது திமுகவுக்கும் திருமாவளவன் அவர்கள் தேவை, திருமாவளவன் அவர்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வந்து ஏன்னா அந்த ஓட்டுங்கிற அவங்களோட ஓட்டோட நேச்சர் அது.
ம்.
நீங்க தலைவர்கள் மட்டும் முடிவெடுக்கிறது இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க தலைவர்கள் முடிவெடுத்துருவாங்க, தலைவர்கள் முடிவெடுத்துருவாங்க. ஆனா உண்மையான அரசியல் மக்கள் கையில தான் இன்னுமே இருக்கு. அது எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ திருமாவளவன் அவர்களோட ஓட்டு, திருமாவளவன் அவர்களே பானை சின்னத்துக்கு போற ஓட்டு வந்து எந்த மாதிரி நேச்சர் ஓட்டு போடுறாங்கன்ற அவங்க மனநிலையை புரிஞ்சாதான் அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி அரசியல் பண்ணாதான் அவருக்கு வந்து வெற்றி பெறும். ஏன்னா இவர் இப்போ பாமகவோட போய் சேர்ந்தாரு, அப்ப அவருக்கு போட்டு அவருக்கு இப்ப இருக்கிற வாக்குகள் அப்படியே போட்டாங்களா?
ம்.
இப்ப இருக்கிறவங்க அப்போ இருந்தாங்க, போடவே இல்லை.
இல்ல. ம்.
ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் வேறையா இருந்திருக்கு. அவங்க எண்ணங்கள் படி நீங்கள் செயல்பட்டா அந்த வாக்குகள் உங்களுக்கு வரும். நீங்க அவங்க மக்களின் எண்ணத்துக்கு மாற்றா நீங்க செயல்பட்ட இடத்துல எல்லாம் நீங்க தோத்துருக்கீங்க.
ரைட்.
அவரோட அரசியல் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி அவர் மக்கள் நல கூட்டணியிலையும் சரி, இவங்க அதிமுக பக்கம் கூட்டணி வைக்கும் போதும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த அந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனா திமுக பக்கம் கூட்டணி வைக்கும் போது அந்த ஓட்டோட கிரவுண்ட்ல இருக்கிற அந்த ஓட்டோட நேச்சரே ஜெல்லாகுது.
ரைட். ம்.
அங்க வந்து ஓவர்லாப்பிங் ஓட்டு நிறைய இருக்கு. சோ அந்த அந்த கம்யூனிட்டி வந்து அப்படியே ஜெல்லாயிறாங்க. நீங்க சில இடத்துல பாருங்க, இவரு நம்ம என்ன கடையநல்லூர் நினைக்கிறேன். கடையநல்லூர் இந்த ரொம்ப வந்து நம்ம இஸ்லாமிய சமூகம் வந்து ரொம்ப அடர்த்தியா இருக்கக்கூடிய சமூகம் கடையநல்லூர்.
ம்.
அந்த மாதிரி இடத்துல வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பூத்துல 700 ஓட்டு விழுந்திருந்து, அந்த இடத்துல வந்து 2 ஓட்டு வந்து நாம் தமிழருக்கு விழுந்திருக்கு, ஒரு ஓட்டு அதிமுக விழுந்திருக்கு.
ஓகே. <laughs>
700 ஓட்டு எங்க இருக்கு?
ம்.
ஆனா நீங்க அந்த டிஸ்டன்ஸ் செகண்ட பாருங்க, அந்த 700 ஓட்டு 702 ஓட்டு, அதுல வந்து மிச்சம் 3 ஓட்டு வந்து சிதறி இருக்கு.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு லம்பா ஒரு ஓட் பேங்க் வந்து திமுக வச்சிருக்காங்க.
ம்.
அந்த வாக்கு வங்கி அவங்களுக்கு இருக்கிறது வரைக்கும் அதை செதைக்கிறதுனா காங்கிரஸ் வெளியே வரணும். காங்கிரஸ் எப்படி வெளியே வருவாங்க? அதுக்கு உண்டான அரசியல் சூழ்நிலை இப்ப இல்ல. இது வந்து ஒரு பேசிக் நாலேஜ்.
ம்.
இதை தெரியாம தான் நிறைய அந்த ஊடகத்துல வந்து அந்த பேசுறவங்களை நம்ம கிரிட்டிக் பண்ண வேண்டி சொல்லிதான் ஆக வேண்டியிருக்கு.
ம்.
அதுலயும் நிறைய பேர் வந்து நடுநிலையாளர், இதை கூட நம்ம வெளிப்படையா உடைச்சு பேசி ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா நடுநிலைன்னு சொல்றாங்க. இப்ப seeman அவர்களை பத்தி பெரிதும் வந்து புகழ்ந்து அவரோட விஷயங்கள்லாம் வெளியே செல்லக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி, எனக்கு அவர் மேல நிறைய மதிப்பு இருக்கு. அவரு வந்து நிச்சயமா seeman அவர்களோட கேலிபரை வந்து வெளியே சொல்றாரு, அவருக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பேசுறாரு.
ம்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அவரே பொது ஊடகங்கள்ல வந்து, அதாவது சேட்டலைட் மீடியால வந்து சீமான்ற வார்த்தையை உச்சரிக்க மாட்டாரு.
ம்.
நீங்க அவரை பின்பற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க பாத்து அவருக்கு அந்த நெருக்கடி இருக்கா இல்ல அவர் அந்த அந்த அதை உச்சரிச்சா திருப்பி அந்த மாதிரி ஊடகங்களுக்கு, சன் டிவி மாதிரியான ஊடகங்களுக்கு திருப்பி கூப்பிட மாட்டாங்கன்ற ஒரு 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 என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கா, அது உண்மையிலே அந்த த்ரெட் இருக்காங்கிறதெல்லாம் அவருக்கு தான் வெளிச்சம். புரியுதா? சோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம அப்சர்வ் பண்றோங்கிற நான் சொல்றேன்.
நிச்சயமா.
ஆனா வந்து நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கக்கூடிய எல்லா சேனல்லையுமே வந்து seeman, ஏன்னா அதுல வந்து சீமானுக்கு மார்க்கெட் இருக்கு.
உங்களுக்கு புரியுதா? ஸோ இதனால வந்து இவருக்கு சீமானோட மார்க்கெட் வந்து யூடியூப்ல இருக்கிறதுனால இங்க மட்டும் தான் பேசுறாங்க, அங்க வந்து அவங்க மறைக்கப்படுறாரு, இனிமே மறைக்கப்படுறாரு. அதனால நீங்க கிரவுண்ட் இப்ப இப்படிதான் செட் ஆயிருக்கு. stalin திமுக கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கு கணேஷ். அது 26லயும் பிரியறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு பிரியறதுக்கு உண்டான காரணங்கள் எதுவும் இல்லை, வலுவான காரணங்கள் மக்கள் எதுவும்.
ரைட் ரைட். இல்ல, நானும் அப்படித்தான் ஃபீல் பண்றேன். அது எதுக்கு பிரியணும்? ஏன்னா வந்து அவங்க வந்து வெற்றி வாகை சூடிக்கிட்டே இருக்கிறாங்க. 40-40 எடுத்துட்டாங்க. போன வாட்டி 2021 எலெக்ஷன்ல மாபெரும் வெற்றி. இன்னைக்கு வந்து இந்த சைட்ல வந்து பார்த்தோன்னா அதிமுக இன்னும் பிளவுபட்டு தான் இருக்கு. எடப்பாடியார் வந்து அவரோட கட்சிக்குள்ளேயே வந்து பெரிய போராட்டங்கள் இன்னும் வந்து தலை தூக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படுகிறது. இந்த சைட்ல அதிமுகவை எப்படி பாக்குறீங்க? கொஞ்சம் கொஞ்சமா வந்து உட்கட்சி பூசல் கொஞ்சம் அப்படியே தலை தூக்குதோ, 6 பேர் கொண்ட தலைவர்கள்லாம் வந்து எப்படியாவது ஒருங்கிணைச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்களா? அதிமுக வலுவா இருக்குன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா இன்னும்? எப்படி உங்க கருத்துக்கள்?
நான் இது எப்படி இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா, அதிமுகவை பாக்குறவங்க தான் அவங்களோட பார்வையில தான் கோளாறு இருக்குன்னு நான் பாக்குறேன். அதிமுகவை எல்லாரும் வந்து அவங்க எதிர்பார்ப்புகளுக்கு, அதாவது நீங்க அரசியல் பேசுறவங்க, பொது ஊடகத்துல அரசியல் பேசுறவங்களும் சரி, அரசியல் பார்வையாளர்களும் சரி, அவங்க அவங்க பார்வைக்கு அதிமுக தலைவர் செயல்படணும்னு பாக்குறாங்க. ஆனா ஒரு தலைமை அப்படி செயல்படாது. அந்த தலைமை தனக்கு என்ன பர்சனல் பாலிடிக்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து அவரோட செல்ஃப் பாலிடிக்ஸ் தான், அதை தாண்டி தான் கட்சி பாலிடிக்ஸ்.
ம்.
நீங்க அந்த கட்சியை கைக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உண்டான மெஷர்ஸ் எல்லாம் அவர் ஆல்ரெடி எடுத்துட்டாரு.
ம்.
அதிமுக ஃபுல் கண்ட்ரோல். ஏன்னா அதிமுக இருக்கிற ஒரு நிர்வாகி கூட எடப்பாடி தலைமைக்கு வந்து டிஸ்பியூட் பண்ணி இது வரைக்கும் ஒரு தீர்மானமோ ஒரு அறிக்கையோ வெளிப்படையா கட்சிக்குள்ள இருந்துகிட்டே அப்படி சொன்னவங்க எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க.
ம்.
இப்போ கட்சிக்குள்ள இப்ப இருக்கும்போதே இருந்துகிட்டே இல்ல எனக்கு இந்த தலைவர் வேண்டாம் வேற தலைவரை மாத்துங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு நிர்வாகி கூட இது வரைக்கும் வரல. சரியா?
ஆமா.
இதுவே வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு வெற்றி. நான் என்ன சொல்றேன், ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து கம்பேர் டு ஜெயலலிதா அண்ட் எம்ஜிஆர் அவர்கள் நீங்க கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நீங்க பழனிசாமியை பார்க்க கூடாது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்க கூடாது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் ஒரு கிரவுண்ட்ல இருந்து சுயம்பா வந்தவர். அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு திரைபின்பத்துல வந்தவர் இல்ல. சரியா?
ம்.
அவருக்கு ஆரம்பத்திலே அந்த அளவு மக்கள் செல்வாக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு காட்லினஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தன்னிகரற்ற ஒரு அபிமானம் கொண்ட தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. So he has own constraints.
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த உட்கட்சி, இந்த இப்போ செங்கோட்டையன் அவர்களாகட்டும், வேலுமணிக்கு வந்து bjpல பெரிய ஹோல்டு இருக்கு. bjpல வந்து அவர்களுக்கு வந்து என்ன சொல்றது, நிறைய டைப்ஸ் இருக்கு. ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஃப்ரீயான ஒரு ஹேண்ட் இருக்கு கோயம்புத்தூர்ல. நீங்க அவருக்கு அந்த ஜக்கியோட அஃபிலியேஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
ஸோ அது எக்கனாமிக்கலி சொன்னாலும் சரி, பொலிட்டிக்கலி சொன்னாலும் அவர் சென்ட்ரலோட ரொம்ப க்ளோஸா இருக்காரு. அதே மாதிரி நீங்க சவுத்ல பாத்தீங்கன்னா bjpயோட ஆதரவு இல்லாம admk ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. ஏன்னா நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல யாருக்கு கேட்டாலுமே சொல்லுவாங்க, அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியாதே அப்படின்றவாங்க.
ஆமா ஆமா.
பாஜக முடியாது.
அதுல தென் மாவட்டங்கள்லயும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து டிடிவி அவங்களோட ops, அதுக்கப்புறம் சசிகலா அவங்களோட அந்த இம்பாக்டும் ஜாஸ்தியா இருக்கு இல்லையா? ஸோ அவங்க இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும் அதிமுக? அதனாலதான் இந்த 6 பேர் கொண்ட குழு வந்து ஒருங்கிணைக்கிறோம் ஒருங்கிணைக்கிறோம். முதல்ல வந்து நம்ம அதாவது வந்து அதிமுகவே ஒருங்கிணைக்கணும். அதுக்கப்புறம் ஒருவேளை bjpயோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு Annamalai மாற்றப்பட போகிறார், ஏன்னா வந்து அவர் படிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால அவர் மாற்றப்படலாம்னு சொல்றாங்க. இன்னைக்கு குஷ்பு வந்து உள்ள வந்திருக்கிறாங்க. ஏன்னா வந்து மகளிர் உரிமைக்காக bjp அந்த அணியில இருந்தவங்க இன்னைக்கு வந்து திருப்பியும் கட்சிக்குள்ள உள்ள வராங்க. அவங்க ஒருவேளை தலைவராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ இப்படி இருக்கிற இந்த பட்சத்துல அதிமுக பாஜக கூட்டணி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? எப்படி அந்த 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 ஆங்கிள் எப்படி பாக்குறீங்க?
நான் இப்ப பர்சனலி ஸ்பீக்கிங் நான் இவர்கள் Annamalai அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு வந்து ஒரு இளைஞன், அதாவது ஒரு ஐபிஎஸ் துறையில படிச்சு ஒரு தேசபக்தி உள்ள ஒரு இளைஞன் வந்து அரசியலுக்குள்ள வந்து கொஞ்சம் தூய்மை பணிகளை மேற்கொள்வதற்கு கிடைத்த ஒரு வாய்ப்பா வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்
அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு யூகேல போய் அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் நீங்க அவரு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கிறதை விட அவருக்கு இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வெய் பண்ணாரு அப்படின்னா அவருக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டி பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டின்னு அவருக்கே தெரியும், அவர் மனசாட்சிக்கே தெரியும். அவருக்கு வந்து bjp தலைவரா இருந்து தமிழ்நாட்டுல கட்சியை வளர்த்தெடுத்தாதான் அவர் வந்து வாழ்க்கையில அவரு நினைக்க முடியாத உச்சங்களை போய் அடையிற அளவுக்கு ஒரு பாதை ஓப்பன் ஆகும்.
ம்.
உங்களுக்கு புரியுது? ஸோ அந்த பாதை
பட் ஆனா அதுக்கு அதிமுக ஒத்துக்க மாட்டேன்றாங்களே. அதிமுக இல்லாத ஒரு bjp, ஏன்னா வந்து ஒரு சீட்டா ஜெயிச்சிருந்தா 2026 நம்ம சொல்லலாம், ஓகே bjp சாதிச்சிருச்சுப்பா, அவங்க வந்து நின்னுட்டாங்க அப்படின்னு. அதாவது வந்து சென்ட்ரல்ல modi வந்துட்டாரு, ஆனா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு சீட்டு கூட அவங்களால தனியா ஜெயிக்க முடியலையே. அதேதான் அதிமுகக்கும். ஆனா அதிமுக எலெக்ஷன் இது கிடையாது, 2026 நோக்கி தான். 2024ல ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியலையே இல்லையா?
நீங்க இப்போ பாலிடிக்ஸ் நீங்க லீனியரா பார்க்கவே கூடாது. இந்த இடத்துல நீங்க மல்டி டைரக்ஷன்ல இந்த அரசியல் வந்து மூவ் ஆகும். நீங்க bjpயோட அரசியல் வந்து டைரக்டா admk ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் இருக்காது. அவங்களோட டிப்ளமசி எப்படி ஒவ்வொரு கட்சி, இப்போ நம்ம தான் வெளியே அதிமுக திமுக வந்து ஒரு எதிர் துருவங்கள் மாதிரியும் பேசிக்காத மாதிரியும் போர்க்கோழிகள் மாதிரியும் வெளியில பாத்துறதாலே கட்டி உருள்ற மாதிரியும் நம்ம ஊடகங்கள்ல தான் அந்த மாதிரி கட்டமைக்கிறோமே தவிர அவங்களுக்குள்ள டிப்ளமசி, பேச்சுவார்த்தை, கொடுக்கல் வாங்கல், அவங்களுக்கு உண்டான டீலிங்ஸ் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். அதிமுக திமுகவுக்கு நடக்கும், பாஜக திமுகவுக்கு நடக்கும். ஸோ பொலிட்டிக்கலையும் இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க இந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜி எப்படி வகுக்க போறாங்க, நீங்க அடுத்தது தமிழ்நாட்டுல யாரு வர போறாங்கிறது முன்கூட்டியே பாஜகவுக்கு தெரிஞ்சிடும்ல.
ம்.
அவங்க உளவுத்துறை இருக்கு. அப்போ அந்த ஒரு அரசுக்கு வந்து அடுத்த தேர்தல்ல மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்றது கணிக்க முடியலன்னா அவங்க உளவுத்துறையை வச்சிருந்து ஃபெயிலியர் தான், வேஸ்ட். காத்து எந்த பக்கம் வீச போதுன்னு முதல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இல்ல 6 மாசத்துக்கு முன்னாடி, அன்டில் அன்லெஸ் ஏதாவது ஒரு பெரிய பேரிடர், இப்ப வயநாட்டுல நடந்ததுல அந்த மாதிரி ஒரு பேரிடர் நடந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய அவப்பேர், அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்லைடா போனாலே தவிர பொலிட்டிக்கலி வந்து அந்த விண்ட் எந்த பக்கம் வீசுதுங்கிறது ஒரு அரசாங்கத்தால கணிக்க முடியும்.
ஓகே. ம்.
இப்ப திமுக தான் இந்த கூட்டணி உடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் stalin வச்சிருக்காருங்கிறத வந்து பாஜக உணர்றாங்கல்ல இப்பவே. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, Annamalai நம்புறாங்க. அவரு வந்து ப்ரூவ் பண்ணி காட்டிட்டாரு.
ஓகே. சோ Annamalai இன்னும் நம்புறாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
அவரு வந்து அந்த காமெடி நிச்சயமா. நீங்க என்னங்க, நீங்க Annamalai மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்த செந்தில் பாலாஜி இவ்வளவு நாள் முடக்க முடிஞ்சிருக்கு பாருங்க.
ம். ஆமா. ம்.
நீங்க அந்த கார்ட்ஸ் எல்லாம் இது வரைக்கும் யாராவது பிளே பண்ணிருக்காங்களா? இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கார்ட்ஸ் யாராவது, அதாவது எக்ஸ்ட்ரீம் மெஷர் தான், நம்ம வந்து அந்த நியாயப்படுத்தல. ஆனா இந்த மாதிரியே எனக்கு இவ்வளவு தூரம் அதிகாரம் வந்து தமிழிசைக்கு இருந்திருக்கு. பாஜக ஆட்சியில இருக்கும்போது தமிழிசை எல்முருகன் அவர்கள் இருந்திருக்காரு.
ம்.
எல்முருகனுக்கு கிடைத்த வாய்ப்பு எவ்வளவு பெரிய வாய்ப்பு, அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம் யோசிச்சு பாருங்க.
ம்.
அவரோட சமூகத்தை மொத்தமா இது பண்ணி நீங்க யோசிக்கல. இப்ப ஏன் சமூகங்கள் ஒன்றொன்றா கூடுதுன்றதை நீங்க பாக்குறீங்களா?
ம்.
நீங்க உணர்றீங்களா? நீங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து
ஏன் ஓனர்ல நான்? ஆமாண்ணா. ம்.
ஒவ்வொரு கம்யூனிட்டியா பிரியிறாங்க.
சொல்லுங்க.
அது ஏன்னா நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியா அவேர்னஸ் மூலமா மக்களுக்கு வந்து எப்படின்னா அந்த செய்திகள் சென்றடையக்கூடிய அவேர்னஸ் மூலமா என்னன்னா இது வந்து ஒவ்வொரு குழு மனப்பான்மை உருவாகுது.
ம்.
அந்த குழு மனப்பான்மை ஏன் உருவாகுது அப்படின்னா, ஓஹோ இந்த ஆட்களுக்கெல்லாம் எதனால அரசியல் செல்வாக்கு கிடைச்சிருக்கு, அவங்க ஜாதிகள் இப்ப முக்குலத்தோர் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாம் ஒன்னா நின்னதுனாலதான் அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைச்சிருக்குன்றத மத்தவங்களும் பாக்குறாங்க.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
சோ அப்ப அவங்க பார்க்கும்போது ஓஹோ அப்ப நம்மளும் இப்படி நின்னாதான் நமக்கு தேவையானது கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க வர்றாங்க. சோ அந்த எண்ணம் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு நீங்க you are setting an example. அவங்களோட ஸ்பேஸ் நீங்க ஃபுல்லா கொடுக்காம நீங்க யுனைட்டியா நின்னு எடுத்துக்கிறீங்க. அப்ப நீங்களும் போராடினாதான் இது வரைக்கும் எதுவுமே போராடாம எந்த ஒரு சமூகத்துக்கும் கிடைச்சது இல்ல.
ம்.
அதுல வந்து அந்த அருந்ததிய சமூகத்துக்கு வந்து they deserve it. அவங்களுக்கு வந்து முன்னேறி வர்றதுக்கு அவங்களுக்கு சமூக நிதி கொடுக்கணும். அது வந்து கலைஞரை நம்ம பாராட்டுவோம். ஆனா இங்க இப்ப நம்ம இருக்கிற எக்கானமி வந்து ஒரு ஃப்ரீ மார்க்கெட் எக்கானமி, சரியா? அங்க வந்து சமூக நீதியோ ரிசர்வேஷனோ எதுவுமே கிடையாது. அங்க யாரு வேணா வந்து போட்டி போடலாம்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ நான் இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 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 ரிசர்வேஷன், இந்த மாதிரி குழு மனப்பான்மை இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு காயை நகர்த்துவாங்க பாஜக. சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி எடப்பாடியை வீக்கனிங் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபார்ம் பண்ணுவாங்க. dmk கூட நெகோசியேஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Last and final, Seeman இன்னும் வந்து போராடிட்டு தான் இருக்கிறாரு. பட் அவரோட போராட்டத்துக்கு இது 2026 தான் ஒரு எல்லை அப்படின்ற மாதிரியும் பேசப்படுகிறது. இல்ல அவர் வந்து இன்னும் வந்து 2026லயும் தனியா தான் நிப்பாருன்னு நீங்க பாக்குறீங்களா? எந்த ஒரு என்ன சொல்றது வெற்றியும் இல்லாம.
ஏன்னா வந்து அவர் அதிமுகவோட ஜாயின் ஆகிறதுக்கு ஒரு ஒரு சிறிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசப்படுகிறது. உங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனல்?
அவரால் அதிமுக பக்கம் போய் நிக்க முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா அதிமுக பக்கம் போய் நின்னா ஒண்ணு அவர் பேசுற அரசியலே முற்றிலும் அடிபட்டுரும்.
ம்.
அவரு அவரு அவர் திரும்பவும் இப்ப அவரு பேசுறத வச்சே சொல்லுவோம். அவர் இப்ப அண்மையில அரூர் கூட்டத்துல பேசுனதுலயே வந்து அதிமுக அவரு அதிமுக கூட கூட்டணி வச்சா என் தலைவன் பிரபாகரன் படம் பின்னாடி வைக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
அப்போ அவரு என்ன, அவர் தூக்கி பிடிக்கிற தலைவரை வந்து பிரபாகரன் தான் அவர் இன்னும் தூக்கி பிடிக்கிறாரு. அதை அவர் தூக்கி பிடிச்சிட்டு எடப்பாடி அவர்களோட கூட்டணி அவரால் வைக்க முடியாது. அதே மாதிரி நீங்க இன்னொரு விஷயம் கேட்கலாம், நீங்க திமுகவை பொது எதிரின்னு கருதி அவங்கள வந்து தோக்கடிக்கணும்னு நினைச்சு போய் வைக்கலாமே அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க விக்கிரவாண்டியில் நடந்ததை பாருங்க.
ஆமா.
அப்படி வச்சதுனால என்னாச்சு? வாக்குகள் எதுவும் வரல. இல்ல அவர் வந்து ஒரு ஒரு சிமுலேஷன், ஆமா, அது வந்து ஒரு ப்ரீ கேம் மாதிரி தானே, ஒரு சிமுலேஷன் மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருச்சுல்ல.
வாக்குகள் எதுவும் வரல. ஆமா. ம்.
சோ அங்க விஜய்க்கும் செல்வாக்கு இல்ல, எடப்பாடி அவர்களுக்கும் ஓட்டுல கண்ட்ரோல் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல அவருக்கு.
ம்.
சோ அதனால பொது தேர்தலில் அவர்
பட் ஆனா அது ஒரு இடைத்தேர்தல், காசு வந்து எக்கச்சக்கமா விளையாடி இருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஓட்டுக்கு கிட்டத்தட்ட 10,000 மினிமம் 10,000ல இருந்து 15,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் இருக்கும்போது அது ஒரு சரியான களமா அப்படின்றது ஒரு ஒரு டவுட்டா தான் இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க சொல்றதுல வந்து எனக்கு புரியுது. ஏன்னா வந்து அதிமுகவோட சேர்ந்தா பிரபாகரனோட போட்டோ வைக்க முடியுமா, அவரை வந்து தலைவர்னு சொல்லி வந்து வாக்கு கேட்க முடியுமா அப்படின்றது வந்து ஒரு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அதுல டவுட்டே கிடையாது.
அதான் நான் என்ன சொல்றேன்,
அப்படி இருக்கும்போது அவர் சேர மாட்டாரு. இன்னும் வந்து 2026 அவர் இன்னும் தனியா தான் போவாரு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா?
அவர் வாக்குகளை அறுவடை பண்றாருல்ல, புது வாக்குகள் அவருக்கு விழுது இல்ல. நீங்க திமுக நடைபெற திட்டத்தெல்லாம் பாருங்க, கொண்டு வர திட்டத்தெல்லாம் பாருங்க. அவங்களுக்கு வந்து அந்த 1000 ரூபாய் திட்டத்துல மகளிரோட வாக்குகள் கொஞ்சம் வந்துருச்சு. அவங்க அதே மாதிரி காலேஜ் போற பெண்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அடுத்தது வந்து தமிழ் புதல்வன் திட்டம்னா அடுத்தது பசங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த ஓட் பேங்க் எல்லாம் ஏன் டார்கெட் பண்றாங்க, இந்த ஏஜ் குரூப்பை ஏன் டார்கெட் பண்றாங்கன்னு உங்களுக்கு புரியலையா?
ஆமா, எல்லாமே வந்து யங்ஸ்டர் ஓட்டை வந்து கேப்சர் பண்ணணும். ஏன்னா Annamalai அந்த சைட்ல பாத்துட்டு இருக்கிறாரு, இந்த சைட்ல வந்து விஜய் வராரு, அதுக்கப்புறம் வந்து சீமானும் வந்து யங்ஸ்டர்ஸை வந்து நிறைய கவர்றாருன்றதுனாலதான் வந்து திமுக அந்த ஒரு யங்ஸ்டர் ஓட்டை வந்து எப்படியாவது கேப்சர் பண்ணணுன்றதுனால தான் தமிழ் புதல்வன். இதுல டவுட்டே கிடையாது.
அப்போ இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம என்ன உணரணும் அப்படின்னா, திமுக வந்து வெளிப்படையாதான் சீமான எதிரியா பார்க்கல, மறைமுகமா அவரை சீமான எதிரியா வச்சிருக்காங்க. அவருக்கு ஓட்டு போகுதுங்கிறத அவங்க பாக்குறாங்க. அதை என்கவுண்டர் பண்றதுக்கு முன்னாடி மெஷர்ஸ் எடுக்காங்க. அப்படி எடுக்கிறாங்கனாலே வந்து அவர் வளர்ந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். சீமானை கண்டு பயப்படுறாங்க, சீமானுக்கு ஓட்டு போகணும். இது வந்து அவருக்கு சீமான்
பட் வளர்றாரு, எவ்வளவு வளர்ந்து என்ன பிரயோஜனம்? ஏன்னா வந்து டெபாசிட் கூட வாங்க முடியலன்றது தானே வந்து நிசப்தமான உண்மை. அந்த உண்மையை நம்ம வந்து மறுக்க எவ்வளவு நாள் இப்படியே போயிட்டே இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு இல்லையா?
இப்படி யார் வருத்தப்படுறா?
<laughs> அவர் வருத்தப்படுறாரு இல்லையா? அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே கேடர்ஸ் எல்லாருமே என்னடா இது இப்படி எவ்வளவு நாள் தான் இப்படியே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா?
அப்படி ஏக்கம் இருந்தவங்க தான் வெளியே போயிட்டாங்களா ஆல்ரெடி. ராஜீவ்காந்தி அவர்களும் கல்யாண சுந்தரம் அவர்களும் அப்படி ஒரு ஏக்கம் இருந்திருந்தது அவங்களுக்கு, அவங்களும் வெளியே போயிட்டாங்க. மத்தபடி யாரும் வெளியே போகல இல்ல.
ம்.
உள்ளதானே இருக்காங்க, இது வரைக்கும் உள்ளதானே இருக்காங்க. அவருக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து இப்ப அம்பேத்ராஜன் போன்ற ஆட்கள்லாம் வந்து உத்தரப்பிரதேசல மாயாவதி அவர்கள் கட்சியில இருந்தாரு. அவர் வந்து அரசியல் அனுபவம் உள்ளவர், அவர் ஆட்சியிலும் இருந்தவர், பார்லிமெண்ட் மெம்பரா இருந்தவர், ராஜ்யசபால இருந்தவர். அவரு வந்து ஒரு வியூகத்தை எடுக்கிறாரு, வகுத்து கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு வளர்ச்சி பாதை இருக்குன்னு தானே அர்த்தம். அவர்கிட்ட வந்து சேர்றாங்கல்ல, புது ஆட்களும் வந்து சேர்றாங்கல்ல.
ம்.
நீங்க பழைய ஆட்கள் போறாங்க, எல்லாம் அவங்க மனசோர்வற்று போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அது அவங்களோட குறைபாடா தான் நான் பாக்குறேன். அதாவது அந்த கொள்கைக்கு உண்மையா நீங்க வந்து ஒரு பதவியை எதிர்பார்க்காம அதான் இருக்கவங்க தான் கொள்கைக்கு உண்மையா உழைக்க முடியும்.
ம்.
புரியுதா? சோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் இன்னும் இருக்காங்க. இப்ப காளியம்மாள் அவர்களே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆடியோ எல்லாம் வந்த பூரா அவரே சொல்லிட்டார்ல, நாங்க அப்படியும் சொல்லுவோம், பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டார்ல.
ம். ஆமா, பிசுறும் உசுரும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரே போடா போட்டாரு.
ஆமா ஆமா.
ரைட். ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சின்ன அலசல், ஒரு ஏன்னா வந்து 1 மந்த் பிரேக்கு, சின்ன அலசல். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம வந்து ஆஸ் we talk இன்னும் நல்ல நிறைய டீப்பா போகலாம். அகெயின் நம்மளோட வியூவர்ஸ்க்காக வந்து உங்களோட first interview after the long break, ஒரு பர்சனல் ப்ராப்ளம்னால வந்து நான் வந்து ஒரு பிரேக் எடுக்க வேண்டியது அது ஆயிடுச்சு. But welcome back and thank you for your time Arun. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.